நவராத்திரி உண்மையிலேயே நம்மளுக்கு பலன் தருமா? வணக்கம் நண்பர்களே, நவராத்திரி பற்றியான ஒரு வீடியோ பதிவு. அதாவது நவராத்திரினா என்ன, நவராத்திரி விழானா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். அது எந்த மாதிரியான விதமான நன்மைகளை செய்யும், நவராத்திரி உண்மையிலேயே நம்மளுக்கு பலன் தருமா, அதனால என்னென்ன விதமான நம்மளுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. பொதுவாக நவராத்திரி விழா அப்படின்னாவே நிறையா பேர் வீட்டில் கொலு வச்சு வழிபாடு பண்ணுவாங்க, நிறைய பேர் வீட்டில் தெய்வங்கள் பொம்மையை வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ நவராத்திரி அப்படின்னாவே நவ அப்படின்னு எடுத்துட்டாவே அது வந்து 9 கிரகத்தை குறிக்கும். நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நவராத்திரி விழாவில் வந்து மினிமம் ஒரு 9 நாள் கடைப்பிடிப்பாங்க. 10வது நாள் நிறைவு செய்யறதுக்காக 9 நாள் கடைப்பிடிப்பாங்க. அப்போ அந்த நவ அப்படின்னாவே அது வந்து 9 கிரகத்தை குறிக்கும். அப்போ இந்த ராத்திரி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது வந்து இரவை குறிக்கும். ராத்திரி அப்படின்னாவே அது வந்து இரவு. அப்போ இரவு நேரங்களில் நம்மளுக்கு வந்து அமைதி தான் கிடைக்கும். நம்ம பகல் எல்லாருமே சத்தமாக இருக்கும், வேலை செய்வோம், எல்லா விதமான செயல்களையும் நம்ம இருப்போம், நம்மளுடைய டெய்லி ஒர்க்கில் இருப்போம். அப்போ அந்த இரவு நேரங்களில் நம்ம தூங்கும்போது அந்த நேரம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அமைதி, அந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க. அப்போ அந்த இரவு நேரங்களில் நம்மளுடைய வேண்டுதல் எல்லாமே அந்த தெய்வங்கள் வந்து நிறைவேற்றி வைக்கும் அப்படிங்கிறதான் அதனுடைய ஐதீகம். அப்போ இந்த ராத்திரி அப்படிங்கிறதுக்கு பொருள் அடுத்தது என்ன அப்படின்னா ரத்திரம் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். ரத்திரம் அப்படின்னா அது வந்து அறிவை குறிக்கும் அப்படிம்பாங்க. அப்போ இந்த நவகிரகத்தால் இந்த நவ ராத்திரியினால் நம்மளுக்கு வந்து நிறைய விதமான அறிவுகளும் நிறைய விதமான செல்வங்களும் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் அது உண்மையான ஐதீகம். இது எப்போ வருது அப்படின்னா 3 அக்டோபர்லேருந்து வரக்கூடிய 12ஆம் தேதி அக்டோபர் வரைக்குமே இந்த நவராத்திரி விழா அப்படிங்கிறது இருக்குங்க. அதில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வங்களை குறிக்கும். அது வந்து இந்த நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா இந்த நவராத்திரி வந்து கொலு வச்சு கடைப்பிடிப்பாங்க. அதாவது கொலு அப்படின்னு எடுத்துட்டோம்னா வீட்டில் வந்து ஒரு ஸ்டேஜ் மாதிரி படிக்கட்டு மாதிரி கட்டி அதில் வந்து ஒவ்வொரு பொம்மைகளை வச்சு வழிபடுவாங்க. அது உண்மையிலேயே அது என்ன அர்த்தம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஸ்டேஜ் அப்படிங்கிறதே வந்து பார்த்தோம்னா ஒன்றா கிழக்கு பார்த்து தான் வைக்கணும், அல்லது வந்து வடக்கு பார்த்து வைக்கணும். இந்த ரெண்டு திசையில் தான் அது வந்து அமைக்கணுங்க. இந்த தெற்கு பார்த்து மேற்கு பார்த்து அமைக்கிறத விட இந்த ரெண்டு திசையில் அமைக்கிறதா ஒரு மிக மிக சிறப்பு. அப்போ இந்த திசையில் அமைச்சு ஒவ்வொரு படிக்குமே ஒவ்வொரு அர்த்தம் இருக்குங்க. அதாவது முதல் படிக்கு முதல் ஜீவராசி, அதாவது இந்த மரம் செடி, ரெண்டாவது இதுக்கு ரெண்டாவது விதமான ஜீவராசி, நீரில் வாழ்கிறது, இந்த மாதிரி 3 4 அந்த மாதிரி 6 அறிவு வரைக்குமே மனிதர்களை வைப்பாங்க. அதுக்கு கீழே விலங்குகளை வைப்பாங்க. இந்த மாதிரி 6 அறிவு ஜீவராசிகள் வரைக்குமே பொம்மைகளை சிலையாக செஞ்சு வைப்பாங்க. அப்போ அந்த 7க்கு மேலே போயிட்டோம் அப்படின்னா தேவர்கள் வைப்பாங்க. அதே மாதிரி சித்தர்கள், இந்த ராகவேந்திர சுவாமி, இந்த மாதிரியான சுவாமிகளை வைப்பாங்க. அதுக்கு மேலே பார்த்தோம்னா பிரம்மா விஷ்ணு சிவன், அதாவது மும்மூர்த்திகளை வைப்பாங்க. ஒரு சிலர் குலதெய்வத்தை வைப்பாங்க. இந்த மாதிரியான நிறையா தெய்வங்கள் ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. மேக்ஸிமம் அது வந்து ஒற்றைப்படையில் வர மாதிரி தான் வைப்பாங்க. 5 7 9 11 இந்த மாதிரி ஒற்றைப்படையில் வர மாதிரியான படிக்கட்டு தான் நிறைய அமைச்சு பண்ணுவாங்க.
அப்போ இதனால் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தெய்வங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு முறையாக பூஜை பண்ணி அதே மாதிரி அவங்க வந்து நம்மளுடைய வேண்டுதல் எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறது தான் வந்து ஒரு ஐதீகமே. அப்போ அந்த ஒவ்வொரு நாளுக்கும் தெய்வங்கள் பார்த்தோம்னா முதல் நாள் வந்து மகேஸ்வரி தாயார் வருவாங்க. ரெண்டாவது நாள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ராஜராஜேஸ்வரி தாயார், மூணாவது நாள் வந்து வாராகி அம்மன், நாலாவது நாள் மகாலட்சுமி, ஐந்தாவது நாள் வைஷ்ணவி தாயார், இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. ஆறாவது நாள் வந்து இந்திராணி தாயார் வருவாங்க. ஏழாவது நாள் பார்த்தோம்னா சரஸ்வதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா லக்ஷ்மி நரசிம்மி, அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா கடைசியாக வந்து சாமுண்டேஸ்வரி அம்பாள். இந்த மாதிரி 9 நாளைக்கு 9 தெய்வங்கள் இருக்குது. அப்போ அந்த தெய்வங்களுக்கு தகுந்த மாதிரியான வசித்திரங்கள் வந்து நம்ம படைச்சு அதுக்குண்டான, அதாவது நெய்வேத்தியம் அப்படிம்பாங்க, அதாவது அதுக்குண்டான ஒரு பிரசாதம். அப்போ முதல் நாள் வந்து நம்ம வந்து வெண்பொங்கல் வந்து படையலாக வைக்கணும் தெய்வத்துக்கு. ரெண்டாவது நாள் வந்து புளி சாதம் வந்து படையலாக வைக்கணும். மூணாவது நாள் வந்து சக்கரை பொங்கல் வைப்பாங்க. நாலாவது நாள் வந்து பச்சரிசி, அதாவது பச்சரிசி சாதம்னு சொல்லுவாங்க. அது இல்லை அப்படின்னா பாசிப்பருப்பு பாயாசம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அஞ்சாவது நாள் வந்து பார்த்தோம்னா தயிர் சாதம் வந்து வைக்கிறது சிறப்பு. ஆறாவது நாள் வந்து பார்த்தோம்னா வெண்பொங்கல் வைக்கிறது சிறப்பு. ஏழாவது நாள் வந்து லெமன் சாதம் வைக்கிறது வந்து சிறப்பு. எட்டாவது நாள் வந்து பார்த்தோம்னா தேங்காய் சாதம் பண்ணுறது சிறப்பு. ஒன்பதாவது நாள் வந்து பார்த்தோம்னா கதம்ப சாதம் அது வந்து பண்ணுறது சிறப்பு. அப்போ இந்த 9 நாளுமே நீங்கள் வந்து அந்த நெய்வேத்தியம் படைக்கும்போது மெயினாக அதில் வந்து வெங்காயம் வந்து மெயினாக ஆட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பூண்டு வந்து பயன்படுத்தக்கூடாது. அப்போ இந்த கதம்ப சாதத்தில் வந்து மெயினாக இந்த முருங்கைக்காய் இந்த மாதிரி காய்களை வந்து பயன்படுத்தக்கூடாது. நெய்வேத்தியத்துக்கு இந்த மாதிரி விதமான பொருள்களை வந்து நம்ம முடிஞ்சளவு பயன்படுத்தக்கூடாது. மெயினாக இந்த நெய்வேத்தியம் வைக்கும்போது வந்து பார்த்தோம்னா பாசிப்பருப்பு பாயாசம், அதே மாதிரி பொங்கலில் வந்து பார்த்தோம்னா இந்த கல்கண்டு பொங்கல், இந்த மாதிரியான ஒரு இது வந்து ரெகுலராகவே நம்ம வைக்கிறது வந்து நல்லது. இதில் வந்து சுண்டல் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம வந்து வைக்கலாம். வெள்ளை சுண்டல் வைக்கிறது இன்னுமே சிறப்பு. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த கொலு வைக்கும்போது இந்த மாதிரியான நாட்களை வந்து கடைப்பிடிச்சிட்டு வருவாங்க. இல்லை என்னால் கொலு வைக்க முடியாதுங்க அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தோம்னா அணையா தீபம், அதாவது வந்து பார்த்தோம்னா அகண்ட தீபம் அதுக்கு பேர். டெய்லி வீட்டில் வந்து விளக்கு போட்டு வைப்பாங்க. விளக்கு அணையாத மாதிரி டெய்லி எண்ணெய் ஊற்றி அதுக்கான ஒரு வழிபாடு பண்ணுவாங்க, கலசத்தை வச்சு இந்த மாதிரி இருக்குது. இல்லை சார் இதுவுமே என்னால் பண்ண முடியாதவங்கிறவங்க வீட்டில் வந்து டெய்லி அவங்களுடைய பூஜை அறையில் வந்து தினமுமே வந்து பூஜை பண்ணுவாங்க. டெய்லி காலையில் ஒரு வேலையும் பூஜை, அதே காலையில் நித்தியகால பூஜைம்பாங்க, சாயங்காலம் வந்து ஒரு பூஜை பண்ணி பிரசாதம் கொடுக்குறது. இந்த மாதிரி டெய்லி வீட்டில் வந்து பூ போட்டு சாமிக்கான வஸ்திரம் வச்சு பூஜை பண்ணுறது சிறப்பு. இந்த மாதிரி 3 வழி இருக்குது. அதில் என்ன வழியில் பண்ணாலுமே மிகவும் சிறப்பாக இருக்குது. அது கொலு வச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லை சார் நான் இந்த வருஷம் தான் ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த வருஷம் ஆரம்பிக்கலாம். ஆனால் ஆரம்பிச்சிட்டோம்னா விடாமல் பண்ணணும். ஒரு சிலர் வந்து நம்ம பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்க பாருங்கள், அவங்க எல்லாருமே வந்து பார்த்தோம்னா அவங்க ஃபஸ்ட் டைம் கிடையாது, அவங்க முன்னோர்கள் வந்து பண்ணியிருப்பாங்க, இவங்க வந்து அந்த ஜென்ரேஷனில் பண்ணாமல் விட்டுருப்பாங்க. இப்போ தான் அவங்களுக்கு பண்ணுறக்கான ஒரு ஆப்ஷன், அதாவது ஒரு வழி வந்திருக்கும். மற்றபடி வந்து புதுசாக பண்ணுறது அப்படிங்கிறது வந்து கிடையாது. அன்றைய காலத்தில் வந்து எல்லாருமே இதை வந்து பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க.
நம்மளுடைய தேவர்கள், நம்மளுடைய முனிவர்கள், மகரிஷி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான காலகட்டங்களில் ஒவ்வொரு நாளுமே தெய்வங்களை வழிபாடு பண்ணி அவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்றிருக்காங்க அப்படின்னு நிறைய மூல நூல்கள் எழுதியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான தெய்வங்களை வந்து வீட்டில் வச்சு வணங்குறதுனால தெய்வமே டைரெக்டாக வீட்டுக்கு வந்து நம்மளுடைய குறைகளை வந்து நிவர்த்தி பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துமே நிறையா பக்கம் இருக்குது. மூல நூல்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொலு வச்சு வழிபாடு பண்ணுறவங்க அவங்க வீட்டில் வந்து என்றைக்குமே வந்து முன்னாடி வந்து தெய்வங்கள் நிற்கும். ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து அவங்க வழிபாடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறக்காக அவங்க எடுக்கிற முடிவே வந்து தவறாகாது. நல்ல முடிவுகளை கொடுக்கும், நல்ல சிந்தனைகளை கொடுக்கும். இந்த மாதிரி கொலு வச்சு வழிபடுறதுனால சகல விதமான தோஷங்களும் சகல விதமான தடைகளும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதே வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களை நல்ல நல்ல பதிவில் அடுத்த பதிவில் நான் சந்திப்போம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.